பிரியா பவானி சங்கர் மேம் வந்து ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி பெரிய படங்கள் நடிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா நான் ஒரு இன்டர்வியூக்கு போறேன்னா எல்லா இன்டர்வியூலுமே அட்ஜஸ்ட்மெண்ட் பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கேக்குறாங்க.
இதுவே ஒரு நடிகரை வந்து பார்த்துட்டு, ஒரு ஹீரோவை பார்த்துட்டு ஹீரோயினை நீங்க அட்ஜஸ்ட்மெண்ட்க்கு கூப்பிட்டுருக்கீங்களா இது வரைக்கும்? ஒரு டைரக்டர் பார்த்து கேட்டிருக்கீங்களா? ஒரு ப்ரொடியூசர் பார்த்து கேட்டிருக்கீங்களா? அதே டைரக்டர் ஒரு லேடிஸ் விஷயத்துல வீக்கா இருந்து ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்க்கு கூப்பிட்டு அந்த மோகத்துல அவங்க பின்னாடி போயிருந்தா இன்னைக்கு வாழைன்னு ஒரு மூவி எடுக்க முடியுமா அவரால? நடிகையோட இது வந்து எத்தனை டிவோர்ஸ் வேணாலும் பண்ணிக்கலாம், எத்தனை கல்யாணம் வேணாலும் பண்ணிக்கலாம், எப்படி வேணாலும் வாழ்ந்துக்கலாம், இவங்க லைஃப் ஸ்டைலே இப்படிதான் அப்படின்னு சொல்லி காரி துப்பி பேசுறாங்க. ஒவ்வொரு சீனும் மெனக்கட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம வந்து நடிக்கிறோன்றது எங்களுக்கு தெரியும். அவங்களோட திறமையை வச்சு அவங்க உழைப்பு வச்சுதான் நெக்ஸ்ட் லெவல் வந்துகிட்டே இருக்காங்க. ஸோ இதுக்குள்ள அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் இவங்க வேற லெவலுக்கு வந்தாங்க அப்படின்ற ஒரு டாக் மட்டும் இந்த வாய்ப்பு உங்களுக்கு தரேன், இந்த மெயின் நீங்க தாங்க, இந்த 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 படமே நீங்க தாங்க வருவீங்க அப்படின்னு ஒரு ஆசை வார்த்தை சொல்லி அவங்கள ப்ரொடியூசருக்கு கொடுக்குற வேலை தான்.
Taste Daily. Taste the Daily.
Reflect நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Actress Reehana ma'am தான் இருக்காங்க. அவங்க கிட்ட பேசுறதுக்கு ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு, வாங்க பேசலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் மேம். இப்போ பாத்தீங்கன்னா மலையாளம் இண்டஸ்ட்ரியில வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பத்தி நிறைய ஹீரோயின்ஸ் வந்து வெளியே பேசிட்டு இருக்காங்க இல்லையா? அந்த விஷயம் தான் இப்போ சமூக வலைதளங்கள்ல பயங்கர சர்ச்சையா போய்கிட்டு இருக்கு. அப்படின்னும் பொழுது அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது மலையாளம் இண்டஸ்ட்ரியில மட்டும்தான் இருக்கா அப்படின்னு கேட்டா இல்ல, தமிழ் இண்டஸ்ட்ரியிலும் அதை பத்தி வந்து நிறைய பேர் வெளியே பேசிட்டு இருக்காங்க. அப்படின்னும் பொழுது பிரியா பவானி சங்கர் மேம் வந்து ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாங்க இந்த மாதிரி, நான் வந்து ரொம்ப சின்ன படங்கள்லாம் பண்ணிட்டு இருக்க வரைக்கும் நான் இன்டர்வியூஸ்க்கு போகும்போது யாருமே என்கிட்ட வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற கொஸ்டின் என்கிட்ட ரைஸ் பண்ணதே கிடையாது. நான் வந்து பெரிய படங்கள் நடிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா நான் ஒரு இன்டர்வியூக்கு போறேன்னா எல்லா இன்டர்வியூலுமே நீங்க வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்கறாங்க அப்படிங்கிறது நான் கொஞ்ச நாள் கழிச்சு யோசிச்சு பார்க்கும்போது தான் எனக்கு புரியுது அவங்க என்ன அப்படி கேட்குறாங்களோ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க மேம் இதை பத்தி?
கரெக்டு தான் அவங்க பேசுறது. ஒரு ஒரு நடிகை வந்து நடிக்கும்போது கஷ்டப்படும் போது வளர்ந்து வர சமயத்துல யாருமே கேள்வி கேட்க மாட்டாங்க. சடனா ஒரு ஒரு படி மேல அவங்க நாம நினைக்காத இடத்துல அவங்க உட்காரும்போது தான் இதுவா இருக்குமோ அதுவா இருக்குமோன்னு காசி பேசுறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. எக்ஸாம்பிள் என்னையே வச்சுக்கோங்க. சக நடிகை என்னோட வந்து ஒர்க் பண்ணும்போது நான் அவங்க ஈக்குவலாகவும் அவங்க ஈக்குவல் நானாவும் ஒரு கேரக்டர் ப்ளே பண்ணிட்டு இருப்போம். சடனா நான் கொஞ்சம் ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு போகும்போது அவங்களாம் என்ன தோணும், ஸோ அதுவா இருக்குமோ, யாரோ கான்டாக்ட் பிடிச்சிட்டு நெக்ஸ்ட் லெவலுக்கு போயிட்டாலோ. நம்ம திறமையை வச்சு பேச மாட்டாங்க. இங்க யாருமே அவங்களோட ப்ளஸ் வச்சு பேச மாட்டாங்க. அவங்களோட மைனஸ் எங்க கிடைக்கும், எந்த இடத்துல அவங்க ட்ரிகர் பண்ணலாம், அவங்கள எந்த இடத்துல மைனஸ் பண்ணி காசிப் பேசலாம், இப்படி ஒரு இருக்கிற சர்க்கிள்ல தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். மலையாள இண்டஸ்ட்ரியில நடக்கிற சர்ச்சை கூட பெண்களை பத்தி தான் பேசுறாங்க. பெண்களை வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் அவங்க முன்னாடி வந்திருக்காங்க, பேசியிருக்காங்க, கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க.
அதுக்கான சீரியஸ்னஸ் இப்போ வந்துகிட்டு இருக்கு. அந்த இண்டஸ்ட்ரியில வந்து ரொம்ப பஸ்டா இருக்கு. இந்த மேட்டர் வந்து ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு. அது ஒரு பக்கம் இருந்தாலும் பேசப்படுற டாக்கு பெண்களை தான் வந்து குறிப்பா இருக்கு. இவங்களை அட்ஜஸ்ட்மெண்ட் கூப்பிட்டாங்க, பெண்களை வந்து டார்ச்சர் பண்ணாங்க, பெண்களை தான் பேசுறாங்க. ஆனா இந்த ஆண்கள் பண்ற அந்த சைடு வந்து யாருமே பேசல.
ம்.
எந்த விஷயமா இருந்தாலும் பெண்களை ஃபோக்கஸ் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி பேசுறதுல தான் பொழப்பா சில பேர் இருக்காங்க. அது ஃபேக்டான விஷயம். இன்னைக்கு இந்த அளவுக்கு ப்ராப்ளம் வெளியே வந்திருக்கு, பேசப்படுது அப்படின்னா சினிமால இருக்கிற நிறைய பேர் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். சினிமா பிரபலங்கள் பத்தி பேசுனா, அவங்க பர்சனல் பத்தி பேசுனா டக்குன்னு வைரல் ஆகுது. ஏன்னா அவங்களோட ஃபோக்கஸ்ட் அந்த மாதிரி இருக்கு. இதுவே ஒரு சாதாரண ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனில வேலை பார்க்குற இடத்துல இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்தது, ஒரு ஹாஸ்பிட்டல்ல நடந்துச்சு அப்படின்னா இது வைரல் ஆகாது, பேசப்படாது, இதோட டாக்கே இருக்காது. அப்படியும் மீறி இருந்தா அது ஒரு ஒன் டேல முடிஞ்சிடும், இந்த அளவுக்கு வராது. ஒரு ஒரு நடிகரா இருந்தாலும் நடிகையா இருந்தாலும் ஒரு நார்மல் லைஃப்ல வாழ முடியல அவங்க ஓரளவுக்கு ஒரு செலிபிரிட்டி ஆனாலே. நல்லதா இது கெட்டதா மைனஸா பிளஸ்ஸான்னு சொல்ல தெரியல எனக்கு. பட் இது சாபக்கேடு தான் சொல்லுவேன். ஒரு நடிகருக்கும் நடிகைக்கும் வர சாபக்கேடு தான். புகழும் அவங்கள சம்பாதிக்கிற அந்த பணமும் ஒரு லெவலுக்கு வந்துட்டு அவங்க ட்ரீம் அச்சீவ் பண்ணாலும், ஆனா அவங்க நார்மல் லைஃப்ல வந்து ரொம்ப டவுனா ஆயிடுறாங்க. நிறைய பேர் கல்யாணம் பண்ணி வாழ்ந்துட்டு இருப்பாங்க, நல்லா ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஆனா அந்த இடத்துல ஏதாவது ஒரு பிரேக் வருது, அவங்களுக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருதுன்னா அது அவங்க அவங்க லைஃப்ல அது பர்சனலா இருக்காது. அவங்க விவாகரத்தானாலும் வைரல் ஆகும், இன்னொருத்தரை வந்து கல்யாணம் பண்ணிட்டு போனாலும் வைரல் ஆகும். ஸோ இதை பத்தி டாக் பேசிக்கிட்டே இருக்கிற பொழப்பா வச்சுட்டு இருக்கிற மத்தியில நான் மட்டும் இல்லை, என்ன மாதிரி ஒரு ப்ராக்டிக்கல் மைண்ட் செட்டோட பேசுற பொண்ணா இருந்தாலும் ஒரு ஓகே இது தப்பா இருந்தாலும் நிறைய பேரோட கண்ணோட்டத்துல ஒரு விஷயம் தப்பா தான் பார்ப்பாங்க. ஆனா ஒரு சில பேருக்கு அது தப்பா தோணாது. அந்த தப்பா தோணாத விஷயங்கள் எனக்கும் வந்திருக்கு. எக்ஸாம்பிள் சொல்ல போனா இடையில ஒரு பேர், ஒரு நடிகர் நடிகை வந்து பிரிஞ்சுட்டாங்க. பிரிஞ்சுட்டு இன்னொருத்தரை வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியாச்சு. பட் ஏன் பிரிஞ்சாங்க, எதுக்கு பிரிஞ்சாங்க, இவங்க பொழப்பே இப்படிதான், இவங்க நடிகைனா இப்படிதான், நடிகையோட இது வந்து எத்தனை டிவோர்ஸ் வேணாலும் பண்ணிக்கலாம், எத்தனை கல்யாணம் வேணாலும் பண்ணிக்கலாம், எப்படி வேணாலும் வாழ்ந்துக்கலாம், இவங்க லைஃப் ஸ்டைலே இப்படிதான் அப்படின்னு சொல்லி காரி துப்பி பேசுறாங்க. ஆனா அவங்க ஒரு பெண்ணுன்றதை உணரவே மாட்டாங்க.
ம்.
அவங்களுக்கு ஒரு உணர்வு இருக்கு. அந்த ஹஸ்பண்ட் கிட்ட என்ன ஸ்ட்ரகிள் பட்டாங்க, அந்த லைஃப் எப்படி நரகமா இருந்திருக்கும், அதை மீறி அவங்க வெளியே எப்படி வந்திருப்பாங்க, அதெல்லாம் வந்து அதை நோட் பண்ண மாட்டாங்க. அதை விட்டுட்டு அது அவங்கள எப்படி வலிக்குமோ, எவ்வளவு கஷ்டப்படுமோ அந்த மாதிரி வேர்டெல்லாம் வந்து கமெண்ட்ல கொடுப்பாங்க.
ம்.
அவங்கள சுத்தி இருக்கிறவங்க வந்து செல்ஃபி எடுப்பாங்க, பார்த்தா டக்குன்னு வாவ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. பட் அவங்க பின்னாடி பேசுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதெல்லாம் கேர் பண்ணிக்காம ஒரு ஒருநிலைப்படுத்தி நம்ம மைண்ட் செட்டை கரெக்டா கொண்டு போகணுன்றது தான் என்னோட கருத்தே.
ம். ம். இப்போ நீங்க வந்து இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு தெரியும் இல்லையா? எல்லாருமே அப்படி கிடையாது. சில விஷயங்கள் அப்படியும் இருக்கு. சில விஷயங்கள் இப்படியும் இருக்குங்கிற புரிதல் வந்து உங்களுக்கு வந்து நீங்க உள்ள வந்ததுக்கு அப்புறமா இருக்கும். பட் வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து இண்டஸ்ட்ரிய பத்தின ஒரு எண்ணம் என்னவா இருந்துச்சு?
குள்ள வரதுக்கு முன்னாடி வெளியே இருக்க ஆட்கள் மாதிரி தான், பப்ளிக் மாதிரி தான். பார்த்தா அதுல நடிச்ச சீன் நல்லா நடிச்சாங்களே, ஓ ஹீரோ வராங்களா, ஹீரோயின் வராங்களா அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு இருக்கும், ஒரு ஈர்ப்பு இருக்கும். பட் நான் அந்த பீரியட்ல கூட நான் போய் செல்ஃபி எடுக்கக்கொள்ள அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் பண்ணது கிடையாது. அவங்களும் மனுஷங்க, நாமளும் மனுஷங்கன்ற அந்த தாட்ஸ் எனக்கு எப்பவுமே மைண்ட் செட் இருக்கும்.
ம். ம். பட் நான் வந்து அந்த அட்ஜஸ்ட்மென்ட் இருக்கு இல்லங்கிறத பேசிட்டு இருந்தோம்ல, அது பத்தி கேட்கிறேன். நீங்க உள்ள வரும்பொழுது நெறைய பேர் பேசிட்டு இருந்திருப்பாங்க இல்லையா? இதுக்குள்ள போணும்னாலே இதெல்லாம் பண்ணாதாம்பா உள்ள போக முடியும். இன்னும் பேசிட்டு இருக்காங்க.
அட்ஜஸ்ட்மெண்ட் வேர்டு வந்து எப்படி தெரியுமா எனக்கு தெரிஞ்சது ஸ்டார்டிங்ல?
ம்.
பேமெண்ட்ல அட்ஜஸ்ட் பண்றது, அன்டைம்ல வந்து கால் பண்ணுவாங்க, நீங்க உங்க ப்ரொஃபைல் அனுப்புங்க அர்ஜென்ட் அப்படின்னு.
ம்.
சில விஷயங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறது இருக்கும் இல்லையா? நமக்கு ஒரு அன்டைம்ல கால் வந்தாலே நமக்கு எப்படி இருக்கும் டக்குன்ட்டு, இது என்னடா இது இப்படி பண்றாங்க, மெசேஜ் பண்றாங்க, கால் பண்றாங்கன்னு.
ம்.
ஸோ அந்த வேர்டுக்கான மீனிங் இதுதான் அப்படின்ற மாதிரி இருக்கும். காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சம் மாறும்போது தான் எனக்கு தெரியுது அட்ஜஸ்ட்மெண்ட் மீனிங் என்ன அப்படின்றது.
ம்.
ஆனா என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல
ஒன்ஸ் வந்து இதுதான் வந்து அட்ஜஸ்ட்மென்ட்க்கு அர்த்தம்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு அது ஷாக்கிங்கா இருந்ததா? அது எப்படி இருந்துச்சு?
ஷாக்கிங்லாம் கிடையாதுங்க.
ம்.
ஏன்னா நான் அன்மேரிடா இருக்கும்போதே நான் ஸ்ட்ரகிள் பட்டிருக்கேன் இந்த மாதிரி விஷயங்கள்.
ம்.
ஒரு மிட்டாய் கம்பெனில போயிட்டு நான் வேலை பார்த்துருக்கேன். அங்க வந்து என்னோட ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்கு பில்டிங்ல பார்த்துட்டு, ஆப்போசிட்ல அவங்க ஆஃபீஸ் இருக்கு, அவங்க சீட் கம்பெனின்னு ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க போய் உட்காந்து எனக்கு அவங்க ஃபைல் ஃபுல்லாவே எடுத்து கொடுப்பாங்க, நான் எழுதுவேன். எழுதும் போது ஆப்போசிட்ல உட்காந்துட்டு இருக்க அந்த ஓனர் வந்து என்னை வந்து ஒரு பேட் டச் வந்து அந்த அந்த விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சது அந்த வயசுலயே, ஒரு 14 வயசுல.
ஓகே.
ஸோ அப்போ நான் அனுபவிச்சிருக்கேன். அப்புறமா நான் ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணும்போது அங்கேயும் நான் அனுபவிச்சிருக்கேன். ஸோ எங்கே போனாலும் அந்த ஒரு விஷயம், அந்த அந்த சீண்டல், அந்த மாதிரி விஷயங்கள், தூண்டல்ன்ற விஷயங்கள் எனக்கு பேட் டச்ன்றது எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இருக்கு.
ம்.
ஸோ அதை விட்டுட்டு நான் இங்கே இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரும்போது நான் அன்மேரிட் கிடையாது.
ம்.
நான் 2 குழந்தைங்களுக்கு அம்மா ஆனதுக்கு அப்புறமா தான் எனக்கு வாய்ப்பே கிடைச்சது. ஸோ இதுக்குள்ளே வரும்போது நமக்கு தெரியும் இல்லையா, நம்ம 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 மெச்சூரிட்டி எந்த லெவல்ல இருக்கும், நமக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்ன்ற மீனிங் தெரிஞ்சதுக்கு அப்புறமா அது கேட்டோம்னா நமக்கு ஷாக்கிங் இருக்காது பெருசா.
ம்.
ஓ இங்கேயும் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு தெரியுது.
ம். ஓகே.
அதையும் மீறி சில உப்மா கம்பெனிங்க வந்து வர வச்சு நம்ம டைம் வேஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அங்க உட்கார வச்சு தான் பேசுவாங்க. Because அங்க ரீசன் என்னன்னா, ப்ரொடியூசர், ஒரு டைரக்டர் வந்து ப்ரொடியூசர் பிடிக்கிறதுக்கு ரொம்ப பெரிய விஷயம். அவரை பிடிச்சி அந்த மூவி எடுத்து முடிச்சு ரிலீஸ் பண்ற வரைக்கும். ஸோ அந்த ப்ரொடியூசர் அந்த மாதிரி ஒரு ஆள் இருந்தா, அந்த கேரக்டர் இருந்தா அவங்க வேற வழி இல்லாம தான் அப்ரோச் பண்றாங்க ஆர்டிஸ்ட்டை. இது வந்து வேற மாதிரி ஒரு கேட்டகரி. இது வந்து சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போற ப்ராஜெக்ட்ல வந்து சேர்க்கவே சேர்க்காதீங்க.
ம்.
இங்க சக்சஸ்ஃபுல்லா நிக்கிற ப்ரொடியூசர், டைரக்டர், கேமராமேன், ஆர்டிஸ்ட் எல்லாமே வந்து அவங்க திறமை, அவங்க உழைப்பால வந்தவங்க தான். ஒவ்வொரு சீனும் மனக்கட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வந்து நடிக்கிறோன்றது எங்களுக்கு தெரியும். ஒரு வெயிலோ மழையோ எந்த மாதிரி அவங்களோட திறமையை வச்சு அவங்க உழைப்பு வச்சுதான் நெக்ஸ்ட் லெவல் வந்துகிட்டே இருக்காங்க. ஸோ இதுக்குள்ள அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் இவங்க வேற லெவலுக்கு வந்தாங்க அப்படின்ற ஒரு டாக் மட்டும் ஸ்டாப் பண்ணா நல்லா இருக்கும்.
ஓகே. ஏன்னா வந்து ஆக்ட்ரஸ் ஐஸ்வர்யா ராஜேஷ் மேம் வந்து இதுதான் சொல்லியிருப்பாங்க. என்னன்னா, உப்மா கம்பெனில தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். படம் எடுக்கிறவங்க வந்து படம் மட்டும் தான் எடுப்பாங்க. இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறதெல்லாம் கேட்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க.
எஸ்.
ஸோ உண்மையாவே வந்து இந்த உப்மா கம்பெனிஸ் இந்த சின்ன சின்ன படம் எடுக்கிற ஐடியாவே இல்லாம உள்ள இருப்பாங்க இல்லையா? அவங்க மட்டும் தான் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ங்கிறத பண்ணிட்டு இருக்காங்களா? இல்ல வந்து பெரிய படம் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த மாதிரி பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
கரெக்ட். இல்ல, இல்ல, இல்ல. பெரிய படம் வந்து பெரிய பிரஷர். இத வந்து இவ்ளோ அமௌண்ட் அவங்கள நம்பி இந்த புரொடியூசர் இங்க உள்ள போடுறாங்க. அந்த புரொடியூசர் சும்மா இல்ல. அவங்க ப்ராப்பர்ட்டிய வித்து குடுத்துருப்பாங்க. இல்ல ஒரு ஃபைனான்சியர் வட்டிக்கு வாங்கி கூட உள்ள வச்சிருப்பாங்க. சோ இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது, இந்த பிரஷர் தான் இருக்கும். இந்த சீன் இவ்ளோ அழகா எடுக்கணும். இந்த இது இந்த இந்த ஷெட்யூல் போட்டோம்னா, அந்த டேட்ல வந்து எல்லாரையும் வச்சு எல்லா அசெம்பிளி பண்ணி எல்லா ஆர்டிஸ்டும் டேட் வாங்கி பண்ணணுன்ற அந்த பிரஷர் இருக்கும் தவிர, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்காது. காரணம் இந்த புரொடியூசர் உள்ள உப்மா கம்பெனின்னு தெளிவா தெரிஞ்சுக்கங்க. என்ன விஷயம் உப்மா கம்பெனின்னா என்னன்னா நெறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஒருத்தர் வந்து ஒரு லேடி அப்ரோச் பண்ணாங்கன்னா செருப்படி வாங்குவாங்க. இதுவே ஒரு இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்து ஒரு ரென்ட்டுக்கு ஒரு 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 இடம் எடுத்து ஒரு 5,000 20,000 ஒரு ரென்ட்டுக்கு ஒரு பில்டிங்கோ சம்திங் ஏதாவது ஒண்ணு எடுத்து உட்கார்ந்துக்கிறாங்க. ஹாயா ஒரு ஏசிய போட்டு ஒரு 4 சேர போட்டுட்டு உட்கார்ந்துக்கிறாங்க. டைரக்டர் அப்ரோச் பண்ணி ஒரு புரொடியூசர் உள்ள வராங்க பார்த்தீங்களா? அவங்க இத கேட்கும்போது தான் இந்த மாதிரி விஷயங்கள் வர உள்ள ஆடிஷன் பேர்ல ஆர்டிஸ்ட் வரும்போது நைஸா பேசுறது. சோ இந்த வாய்ப்பு உங்களுக்கு தரேன். இந்த மெயின் நீங்க தாங்க. இந்த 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 படமே நீங்க தாங்க வருவீங்க அப்படின்னு ஒரு ஆசை வார்த்தை சொல்லி, அவங்கள புரொடியூசருக்கு குடுக்குற வேலை தான் இந்த உப்மா கம்பெனி. இதுல வந்து ப்ராஃபிட் எடுக்கிறதுக்காக ஒரு ஒரு விஷயமும் இருக்காது. அவங்களோட உழைப்ப காமிக்க, அவங்க திறமை காமிக்கிறதுக்கு ஒரு விஷயமும் கூட இதுல இருக்காது. மூவி எடுத்து சக்சஸ்ஃபுல்லா வந்த எத்தனையோ ஹிஸ்டரியில நீங்க எடுத்து பாருங்க. எல்லா டைரக்டரோட கதையும் இருக்கும். சமீபத்துல வாழைன்னு ஒரு மூவி வந்தது. அந்த டைரக்டரா அவங்களுடைய ஓன் ஸ்டோரிய அவங்க சில விஷயங்கள் அதுல குடுத்திருக்காரு. சோ அதுல அந்த படத்த பார்க்கும்போது தெரியும். அவளுடைய உழைப்பும், அவளுடைய கஷ்ட நஷ்டங்கள் எல்லாத்தையும் வெளிக்காட்டும்போது, அவருடைய கஷ்டத்த வந்து அதுல எவ்ளோ அனுபவிச்சிருக்காருன்ட்டு. சோ நெறைய பேரு நெறைய கஷ்டங்களுக்கு அப்புறமும் ஒரு ஸ்ட்ரகிள்க்கு அப்புறமா தான் நெக்ஸ்ட் லெவலுக்கு வராங்க. அச்சீவ் பண்றாங்க. அது அதே டைரக்டர் ஒரு லேடீஸ் விஷயத்துல வீக்கா இருந்து ஒரு அட்ஜஸ்ட்மென்ட்க்கு கூப்பிட்டு அந்த மோகத்துல அவங்க பின்னாடி போயிருந்தா இன்னைக்கு வாழைன்னு ஒரு மூவி எடுக்க முடியுமா அவரால? முடியாது. நாம எதை ஃபோக்கஸ் பண்றோமோ அதுலதான் நம்ம சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போகணும். இன்னைக்கு நான் என்ன ஃபோக்கஸ் பண்றேனோ, நான் ஒரு நல்ல நடிகையா வரணும், அதுல நான் நல்லா நேம் எடுக்கணும் அப்படின்னு நான் ஃபோக்கஸ் பண்ணா மட்டும்தான் நான் நெக்ஸ்ட் லெவல் வர முடியும். அதே மாதிரி தான் இந்த டைரக்டரா இருக்கட்டும், கேமராமேனா இருக்கட்டும், ப்ரொடியூசரா இருக்கட்டும், யாருமே இருக்கட்டும், இந்த ஃபீல்டு பொறுத்த வரைக்கும் நான் சொல்றேன், வெளியும் சொல்றேன், நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போக முடியும். இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் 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 வந்து ஒரு லேடிஸ் விஷயத்துல யாரெல்லாம் ஒரு ஆண்கள் வீக்கா இருக்காங்களோ அவங்கெல்லாம் டவுன்ல தான் போவாங்க, சக்சஸ்ஃபுல்லா வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது.
எல்லா ஃபீல்டுலயுமே இது இருக்கு அப்படின்னு சொல்ல வர்றீங்க.
எல்லா ஃபீல்டுலயும் இருக்கு, இல்லாமலும் கிடையாது. பேசப்படுறது இந்த சினி ஃபீல்டு.
பேசப்படுறது மட்டுமே சினி ஃபீல்டு, நடிகை, நடிகர்கள். இதுவே ஒரு நடிகரை வந்து பார்த்துட்டு, ஒரு ஹீரோவை பார்த்துட்டு, நீங்க வந்து ஒரு ஹீரோயினை நீங்க அட்ஜஸ்ட்மெண்ட்க்கு கூப்பிட்டுருக்கீங்களா இது வரைக்கும்? ஒரு டைரக்டர் பார்த்து கேட்டிருக்கீங்களா? ஒரு ப்ரொடியூசர் பார்த்து கேட்டிருக்கீங்களா?
எந்த ஒரு ஆணையும் பார்த்து கேட்கறது இல்ல.
எந்த ஆணையும் யாருமே கேட்டது கிடையாது.
பெண்களை சார்ந்து மட்டுமே இந்த கேள்விகள் கேட்கப்படுது. ம்.
லேடிஸை மட்டும்தான் உட்கார வச்சு ஒரு நடிகை, நானே ஆங்கரா ஒர்க் பண்ணும்போது எனக்கு கொடுக்குற கேள்வியும் சில இது வந்து அப்படிதான் இருக்கு. நான் உங்க இடத்துல இருக்கும்போது நான் கேட்க தான் செய்யணும். அதுக்கு பதில் கெஸ்டா அவங்க தான் பேசணும். அவங்கள yes or no, yes or no, அவ்வளோதான். இதுக்கு தான் பதில் அவங்க தரணும். இதுக்கு அதுக்கு மேல வந்து ட்ரிகர் பண்ணாங்கன்னா அவங்களுடைய கேரக்டர் அவங்களுடைய வார்த்தைகள்ல இருக்கு.
ம்.
அதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது. பட் நான் சொல்றதை கிளியரா சொல்றேன்.
ம்.
இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ன்றது ஒரு லேடிஸை வச்சு கேட்கறத விட ஒரு பாய் ஒரு மென்னை வச்சு உட்கார வச்சு கேட்கறது ரொம்ப நல்ல நல்ல விஷயம்.
ம்.
ஆனா இன்னைக்கு மலையாள இண்டஸ்ட்ரியில அதுதான் நடந்துட்டு இருக்கு. ஒரு ஆணை தான் கேட்கறாங்க. இதை ஒரு பெண் வந்து ஒரு நடிகை வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது அதை ஆணை தட்டி கேட்கறாங்க. இன்னைக்கு காவல்துறை வந்து அதை பத்தி சீரியஸா கொண்டு போய் ஒவ்வொரு விஷயமும் அதை வெளியே வந்துகிட்டே இருக்கு. நீங்களும் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. ஸோ அதுக்குள்ள நான் டீப்பா போறது நான் விரும்பல. Because இதுல போனா எனக்கு பிரச்சனை வருமா அப்படின்றது யோசனை கிடையாது. நான் மலையாள சீரியல்லையும் சரி மூவிலையும் சரி நான் நடிச்சது கிடையாது. அங்க என்ன நடக்குதுன்னு இங்க உட்கார்ந்து நான் பேசுனா அது சரியா வராது. நாம காதால கேட்கறதோ கண்ணால பாக்குறதோ எந்த விஷயமும் உண்மைன்னு நாம நம்ப முடியாது இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும்.
ம்.
நம்ம காசிப் வச்சுட்டு சில விஷயங்கள் சில பேர் பேசுறதை வச்சுட்டு நம்ம ஒருத்தவங்களை தப்பா பேசுறது அது தப்பான விஷயம், அது கிடையாது. நான் என் கண்ணால நான் பாக்குறேன்னா, என் காதால நான் கேட்கிறேன்னா, அது நான் உணர்றேன், நான் அந்த இடத்துல நான் இருக்கேன், நான் உணர்றேன், அது உண்மை அப்படின்னா மட்டும்தான் நான் நேம் மென்ஷன் பண்ணி நான் பேசுவேன்.
ம்.
அப்படி இல்லையா நான் பேச மாட்டேன்.
நமக்கு அது அந்த அளவுக்கு கிளியரா தெரியாத வரைக்கும் அதை பத்தி பேசக்கூடாது.
பேசக்கூடாது, அது தப்பான விஷயம்.
ம்.
அந்த விஷயம் நான் பண்ண மாட்டேன். யார் யாரையும் வந்து இவங்க நல்லவங்க கெட்டவங்க சொல்றதுக்கு ரைட்ஸ் நமக்கு கிடையாது.
ம்.
ஒரு இடத்துல நான் சொல்லியிருக்கேன்னா அது 100ல 200% தப்பு அப்படின்னு எனக்கு நல்லா தெரியும். தெரிஞ்ச விஷயத்தை மட்டும்தான் நான் ஷேர் பண்றேன்.
ம். Okay. Okay ma'am. இந்த இன்டர்வியூ வந்து ஒரு இன்டர்வியூ மாதிரி இல்லாம ஒரு கான்வர்சேஷன் மாதிரி இருந்துச்சு. எல்லாத்துக்குமே நீங்க ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பதில் சொன்னீங்க. ஒரு ஒரு பதில்ல ஒரு உண்மை இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நாங்க நம்புறோம். உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி ma'am. Thanks for your time.
Thank you.